ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். விருச்சிக லக்னத்திற்கு சனி மீனத்திலே 5ஆம் இடத்திலே இருக்கிறதை பற்றி நமக்கு என்ன பலன்கள், அது மட்டுமல்ல நம்ம ஜாதகத்தில் சனியினுடைய பங்களிப்பு என்ன, இதைத்தான் இதில் பார்க்க போகிறோம். ஒரு சிலருக்கு அர்த்தாஷ்டம சனி விலகிடுச்சு, 4ஆம் இடத்து சனி தான் கஷ்டம், 5ஆம் இடத்துக்கு போயிடுச்சு, அதனால் நம்மளுக்கு நல்லது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நட்சத்திர சூத்திரங்கள் தான் ஜோதிடத்தில் முக்கியமானது. நவீன நட்சத்திர ஜோதிடம் அப்படின்றது தான் அட்வான்ஸ்டாக இன்றைக்கி பார்க்க வேண்டிய அமைப்பு. அதில் சர்க்கியூட்டு, அதாவது 360 டிகிரி 12 பாவங்களில் பாவ பகுப்பு முறையில் உண்மையிலேயே நமக்கு எந்த பாவ பகுப்பு முறை, எந்த பாவத்தில் எந்த கிரகம் இருக்குன்னு தெரியாமையே வெறும் கட்டத்தில் மட்டும் மீனத்துக்கு போயிடுச்சு, அது நமக்கு 5ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறதுல நியாயம் இல்லை. விருச்சிக லக்னத்தில் 9 பாதம் இருக்குது. அதாவது விசாகம் 4, அனுஷம் 4 பாதம், கேட்டை 4 பாதம். விசாகம் 4 பாதத்தில் பிறக்கும்போது லக்ன புள்ளி அமையும் போது சனி 5ல் போயிடுச்சு அப்படின்னா அது உண்மைதான். இப்போ அனுஷம் 4 பாதத்தில் இப்போ சனி அந்த உத்திரட்டாதி 5ஆம் இடத்துல இருக்கிற சனியினுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி, அங்கே 4 பாதத்தில் எந்த பாதத்தில் போகுதுங்கிறத வச்சு தான் அது நமக்கு 4ல் இருக்கா 5ல் இருக்காங்கிறதே தெரிய வரும். அந்த அளவுக்கு நம்ம டெப்த்தாக பார்த்து பலன் எடுக்கணும், எந்த பாவத்துக்குள்ளே எந்த கிரகம் போச்சு. சரி, சனி போனதுனால இப்போ என்ன ஆக போகுது? சனி மட்டுமே தான் 12 பாவங்களை வழி நடத்துகிறாரா? இப்போ 9 கிரகங்களுக்கும் 12 பாவங்களுக்கும் தொடர்புகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு ஒரு பாவத்திலையும் 9 கிரகம் இருக்குது. இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாம், அதாவது பல்லாயிரக்கணக்கான பிறவிகள், பல்லாயிரக்கணக்கான பிறப்புகள், பல்லாயிரக்கணக்கான நிகழ்வுகள் ஒரே நேரத்தில் நடக்குது, ஒரே ஊரில் நடக்குது. அப்படி இருக்கும் பொழுது நாம் அதில் பகுத்து பார்க்குறது தான் கரெக்டாக இருக்கும். அப்போ எந்த அளவுக்கு பகுத்து பார்க்குறோன்னா, நாம் பிறந்த மணித்துளி, நிமிடத்துளி, வினாடித்துளி இந்த கால அளவில் நமக்கு என்ன கிரகம் என்ன பாவங்களை இயக்குது அப்படின்ற ஒரு கான்செப்ட் இப்போ வந்திருக்கு. இந்த பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் உங்கள் ஜாதகத்தை கணிச்சு 12 பாவ அதிகாரிகளை தெரிந்து கொள்ளுங்கள்.
அந்த 12 பாவ அதிகாரிகளாக வர்றது தான் நம்ம ஜாதக சனின்னு டைட்டிலில் நான் கொடுத்துருக்கேன். இப்போ உங்களுக்கு ஜாதக சனி 12 நம்பரில் ஏதோ ஒரு நம்பருக்கு இன்வால்வ் ஆகும், 2-3 நம்பருக்கு இன்வால்வ் ஆகும், 4-5 பாவத்துக்கு கூட்டு விளைவாகவும் ஒரே கிரகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சனி நமக்கு எப்படி வந்திருக்குன்னு நம்ம ஜாதகத்தை கணித்தால் மட்டும்தான் தெரியும். அப்படி வரும்பொழுது லக்ன பாவம் 5ஆம் இடம் 9ஆம் இடம் இந்த மாதிரி பாவங்களுக்கு சனி வந்திருந்தா அருள் நல்லா இருக்குது, பொருள் நல்லா இல்லை, உறவு நல்லா இருக்குது, பணம் நல்லா இல்லை, அதாவது ஆரோக்கியம் நல்லா இருக்குது, ஆனால் வேலை வாய்ப்பு இல்லை, இப்படி இருக்கக்கூடியதுதான் இந்த சனியினுடைய பங்களிப்பு. அதே மாதிரி 3, 7, 11 அப்படின்ற பாவத்துக்கு அதிகாரம் பெற்றிருந்தால் அந்த மாதிரி சனி இருக்கிறவங்களுக்கு மூளை உழைப்பு சார்ந்த பணிகளில் அவங்க அப்படியே ஷைன் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. அதாவது ஒரு மேற்பார்வை பார்க்குற பணிகள் அப்படி போயிடுவாங்க. 2, 6, 10 அப்படின்ற பாவங்களுக்கு சனி நம்ம ஜனன ஜாதகத்தில் பங்களிப்பு பெற்றிருந்தால் அப்போ சனி தான் நமக்கு நல்ல கிரகம், பணம் கொடுக்குற, தொழில் கொடுக்குற கிரகம், உத்தியோகம் கொடுக்குற கிரகம். அப்பேற்பட்ட சனி இப்போ சனியினுடைய நட்சத்திரத்திலே போயிட்டுருக்கார், உத்திரட்டாதியிலே போயிட்டுருக்காரு அப்படின்னா 5ஆம் இடத்தின் வழியாக அது நல்லதை தான் செய்ய போகுது. அப்போ எந்த நட்சத்திரத்தில் போகுது, என்ன பாவத்தை இயக்குதுங்கிறது தான் உண்மையான ஜோதிடம். அதை விட்டுட்டு நமக்கு ஒரு சனியினுடைய தசாபுத்தி அந்தரமே நடக்காமல் எனக்கு அர்த்தாஷ்டமி சனி விலகிருச்சு, ஆனால் இன்னும் எனக்கு எல்லாம் சரியாகலை, அர்த்தாஷ்டமி வந்து தான் நான் கஷ்டப்பட்டேன், இப்போ விலகின உடனே நான் தீரும்னு நினச்சேன், ஆனால் தீர மாட்டேங்குது, இப்படியெல்லாம் சனியை பழி போட்டு பேசுகிறதுல அர்த்தம் இல்லை. சனி கெட்டவர் தான், துக்கக்காரகன் தான். ஆனால் எப்போ அவருடைய பீரியட் நடக்குதோ, எப்போ அவர் 4, 8, 12ஆம் பாவ தொடர்புக்கு வர்றாரோ அப்போ தான் கெடுதல் செய்வார். அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அதுக்காகத்தான் இது விழிப்புணர்வு பதிவு. நம்ம லக்னத்திலேயே இருக்கிற அனுஷ நட்சத்திரம் இருக்கே, அந்த சனி தான் நம்மளை இயல்பை கொடுக்குறார். நம்மளுடைய சிந்தனை இயல்பெல்லாம் அவர் மாதிரி தான் இருக்கும். நிதான போக்கு, திங்க் பண்ணுறது, ட்ரெடிஷ்னலாக பிஹேவ் பண்ணுறது, பாரம்பரியத்தை கடைப்பிடிக்கிறது, பழமையை விரும்புகிறது, இப்படி அந்த சனியினுடைய தன்மைகள் கொஞ்சம் முதிர்ந்த தோற்றமாக இருக்கிறது, நடை உடை பாவனைகள், ஸ்லோ மூமெண்ட், இதெல்லாம் கொடுக்குது. அப்படி நம்ம லக்னத்தில் அனுஷமாக இருக்கிறது சனி தான் 5ஆம் இடத்துல உத்திரட்டாதியாக இருக்குது மீனராசியில். இந்த 5ஆம் இடம் நம்ம குழந்தைகளை குறிக்கும், நம்ம ஆசைகளை குறிக்கும், நம்ம காதலை குறிக்கும், கலைகளை குறிக்கும், வேத பாராயணம், விளையாட்டு, ஸ்போர்ட்ஸு சம்மந்தப்பட்டது, ஷேர் மார்க்கெட், இது எல்லாமே 5ஆம் இடத்துல தானே இருக்குது. அப்போ சனி 5ஆம் இடத்தை அப்படி இயக்குவார். 9ஆம் இடமான கடகராசியில் பூச நட்சத்திரமாக இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு, நம்மளுடைய பூர்வீக பாரம்பரியம், முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், குலதெய்வ சம்மந்தப்பட்ட விஷயம், மேல் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், வெளிநாடு தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயம், இதையும் சனி தான் வச்சுருக்கார். இந்த மாதிரி கேரக்டரில் இருக்கிற சனி நமக்கு நம்ம ஜனன ஜாதகத்தில் இன்னும் டெப்த்தாக போய் அவர் பணம் தர்றாரா, ஆரோக்கியம் தர்றாரா, அருள் தர்றாரா, அல்லது நமக்கு மீடியமான ஒரு உழைப்பை தர்றாரா, இல்லை கஷ்டப்படுத்துகிறாரா, இத்தனை பிரிவுகளில் நம்ம ஜாதகத்தை பார்த்தா ஜாதக சனியினுடைய பங்களிப்பு என்னவென்று தெரியும். அந்த மாதிரி தெரிஞ்ச பிறகு தான் இந்த சனி 5ஆம் இடத்துல போகும்போது, அதுவும் நமக்கு சனியினுடைய திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ நடக்கும் பொழுது என்ன செய்யுங்கிற ஒரு ரிசல்ட்டு நம்ம கான்க்ரீட்டாக எடுக்கலாம். அது இல்லாமல் எனக்கு 4ஆம் இடத்துலேருந்து விலகிருச்சு, 5ஆம் இடம் நல்ல இடம், அப்போ நல்லது பண்ணும், 5ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்தை பார்க்குது, அப்போ நமக்கு திடீர் மாற்றங்கள் வந்துடும், இப்படியெல்லாம் எதிர்பார்க்குற ஜோதிடம் வேறு. அதனால் நம்ம ட்ரெடிஷ்னல் இதில் இருந்து இந்த டிகிரி துல்லியமாக பார்க்குற முறைக்கு வந்தால் தான் இன்றைக்கி நடக்கிற நிகழ்வுகள். அன்னைக்கு ஒரு காலத்தில் ஒரு சாதாரண ஜோதிடம் போதுமானதாக இருந்தது. ஒரு இடத்த வச்சு இந்த இடத்துல வந்துச்சு இந்த கிரகம், அந்த கிரகத்தை வச்சு அதுக்குண்டான பலனை சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. பாவம் நிறைய நிகழ்வுகள், நிறைய படிப்புகள், நிறைய தொழில்கள் வந்துட்டதுனால இன்றைக்கி பாவத்தை பிரித்து பலன் சொல்லக்கூடிய முறை வந்து விட்டது என்பதனால் நீங்கள் அதை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகப்படி உங்களுடைய சனியை தெரிந்து கொண்டு நடைமுறைப்படுத்துங்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.